இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்துக்கு தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மற்றும் மிஷின் ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 21,000 மாதந்தோறும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 17,000 இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் 700 ரூபா வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் 6 மாதத்திற்கு ஒரு முறை நமக்கு போனஸும் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் 6 மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கம்பெனி ஸ்டாஃப் ரோலுக்கு மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஓடியும் அவைலபிள். 1 ஹவர் ஓட்டிக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படும். வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப்பும் இருக்குது. தங்குமிடத்திற்கு இவங்க சப்போர்ட் பண்ணி தரவும் தயாராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள். இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷன் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Aadhaar card, passport size photo, update resume, mark sheet, TC xerox கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் வல்லம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவல் இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கு பிடித்திருந்தால் அவர்களும் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.